அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் விஷயத்துல புதிதாக காவலர்களுக்கு ஒரு புதிய கட்டளையை போட்டிருக்காரு. அது என்னன்றதை அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஆட்சியில் இருக்க கட்சிக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு அதிகாரிகளுமே ஆதரவாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தற்போது இருக்கக்கூடிய அதிகாரிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அரசு அதிகாரிகள்ல ஒரு சில நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் நேரடியாகவே திமுக இல்லாம பிற கட்சிகளுக்கும் நடுநிலையாக தீர்ப்பு சொல்றதும், உதாரணத்திற்கு நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ்லாம் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மற்றும் தமிழ் தேசியவாதிகளுக்கு ஆதரவாக பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. பாரிசாலன் நடத்திய தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆதரவே இல்லாம இருந்த நிலையில நீதியரசர் காவலர்களுக்கு ஒரு உத்தரவிட்டிருந்தாரு. அதாவது அவங்க மக்களுக்கு இடையூறு இல்லாம ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு நீங்க ஆதரவு மட்டும் தான் தரணுமே தவிர எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க யோசிக்கவே கூடாது அப்படின்னு காவலர்களுக்கு வலியுறுத்தி இருந்தாரு. இதே வகையில தற்போது சென்னையுடைய கமிஷனரான அருண் பாத்தீங்கன்னா வெறும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நீங்க பாதுகாப்பு கொடுக்க கூடாது, தமிழ்நாட்டில் எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு நிறைய மிரட்டல்கள் வருதோ அவங்க ஒவ்வொருத்தரையுமே லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னும், ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான சம்பவம் மீண்டும் நடந்துடவே கூடாது அப்படின்னு காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டளையாகவே சென்னையின் கமிஷனர் அருண் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. குறிப்பாக சீமான் அவர்களுடைய இல்லத்திலிருந்து சீமான் அவர்களுடைய அலுவலகம் வரைக்குமே எல்லா இடங்கள்லையுமே காவலர்கள் ரோந்து பணியில் இருக்கிறதும், அதற்கு பிறகு சீமானுடைய போனை டேப் பண்ணி வச்சிருக்கிறதும், குறிப்பாக சீமானுக்கு இந்த மாதிரி த்ரெட் கால் ஏதாவது வருது அப்படின்னா சைபர் கிரைமுக்கு தெரிஞ்சே தீரணும் அப்படின்னு சீமானுக்கே தெரியாம இந்த மாதிரி சீமானுக்கு பாதுகாப்பு தர பல விஷயங்களை சென்னையின் கமிஷனரான அருண் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு ஹீரோ போல காட்சியளிக்கக்கூடிய அருண் இது வரைக்கும் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு கூட தரல அப்படின்றத அவர் மேல மிகப்பெரிய மரியாதையை உண்டு பண்ணுது. இந்த மாதிரி காவலர்கள் விளம்பரங்களை விரும்பாம அவங்களுடைய பணிகளை மட்டுமே செய்யறது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.